இப்படிப்பட்ட ஏராளமான தமிழறிஞர்கள் எப்படி இருந்தார்கள் என்பதை ஆண்ட நாள் ஆண்டு மீண்ட பாண்டியன் போல் நீண்ட மீசையும் நெடுங்குப்பாயமும் பூண்ட ஆய்வு புலவர் பாவாணர், ஆய்வு புயல் பாவாணர், கட்டாரி விடுதலை கருப்பு சட்டையோடு பள்ளிக்கு வருவார் பொன்னம்பலனார். இப்படி கவிஞர், நான் இதை அப்படி வேற பக்கம் போயிரும். ஐயா முருகுசுந்தரம் அவர்கள் பாவேந்தரோடு பல்லாண்டுகள் வாழ்ந்து அவருடைய நினைவுகளை தொகுத்த ஐயா முருகுசுந்தரம் அவர்கள் எழுதினார்கள். இந்த தமிழ் குடும்பங்கள் என்பவை அப்படி உணர்வால் இணைந்தவை என்பதை இங்கு ஐயா நன்னன் அவர்களுடைய துணைவியாரும் அவருடைய மகள்கள் வேண்மாள், அவ்வை ஆகியோர் முன்வரிசையிலே உட்கார்ந்திருக்கிறார்கள். நாம தெரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்ன அப்படின்னா, பாவலரேறு ஐயா அவர்களைப் போல அவருடைய மக்கள் வருவது, தான் பெற்ற மகளும் மகனும், மகனை விட மகள்கள் எப்பயுமே கொள்கையை நிறைய தாங்குவாங்க. அனே மகன்கள் வந்து கொள் சொத்து வாரிசுகளா இருப்பாங்க, மகள்கள் தான் அந்த கொள்கை இல்லை எங்க அப்பா இப்படி சொல்ல மாட்டார் அப்படிங்கிறது. அதுல நம்ம தமிழ்நாட்டு ஆண்கள்ல ஒரு நூற்றுக்கு தொண்ணூறு பேருக்கு அவங்க அறிவாளிங்கிறத நிரூபிக்கிறதுக்கு மாமனாரை குறை சொல்றதுதான் தெரியும். அந்த மாமனாரை மட்டம் தட்டுவதன் மூலம் மட்டுமே தான் அறிவாளி என்று காட்டிக்கொள்ளுகிற மருமகன்களுக்கிடையில் இந்த கொள்கை வழியில் மாமனாரை தங்கள் தந்தையாகவே ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெரும் அறிஞர்களையும் சான்றோர்களையும் தன்னுடைய மருமக்களாக அடைந்தவர் ஐயா பாவலரேறு அவர்கள். இதுக்கு என்ன காரணம், அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். பல கொள்கையாளர்கள் வீழும் இடம், அந்த கொள்கையில் வாழ்ந்தவர்கள் இறந்த பிறகு அவர்கள் எந்த கொள்கையை பின்பற்றினார்களோ அதற்கு நேர் எதிரான முறையில் அவர்களுடைய இறுதி நிகழ்வு நடப்பதை நாம் பார்க்கிறோம். அதற்கு காரணம் அந்த குடும்பத்தில் தன்னுடைய கருத்தை, கொள்கையை அவர்களால் நிலைநிறுத்த முடியாத ஒரு நிலை. இரண்டாவது, அவர்கள் தடுமா வாழும் போதே வீழ்கிற இடம் எது என்றால் தன்னுடைய பிள்ளைகளின் திருமணத்திற்காக கொள்கைகளை விட்டு கொடுக்க வேண்டிய நிலை. ஏன் விட்டு கொடுக்க வேண்டி வந்தது என்றால் அவர்கள் விட்டு கொடுக்காத ஒன்று இருக்கிறது, அதற்கு பெயர் சாதி என்கிற நோய். அந்த சாதியையும் விட்டு கொடுக்காமல் கொள்கையையும் காப்பாத்தணும்னா கொஞ்சம் சிரமம், கொஞ்சம் இல்ல ரொம்பவே சிரமம், ரொம்ப கடினம். எனக்கு ஐயா அருளியாரை வைத்து கொண்டு எந்த ஒரு சொல்ல சொல்லணும்னாலும் அப்பதான் கொஞ்சம் ஆசிரியர் இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி அச்சமாக இருக்கும். அதனால இயல்பாக மக்களுக்கு புரிந்த சொற்களை பயன்படுத்தினால் கூட அதை வந்து நம்மளை திருத்திக்கிறதுக்கு ஒரு உரைகள் மாதிரி இதுதான். அது நம்மை செம்மைப்படுத்தும் செழுமைப்படுத்துங்கிறதுனால நான் அதை மகிழ்ச்சியோட தான் சொல்றேன், அச்சத்தோட இல்லை. அது ஒரு கடினமான செயலாக இருக்கும். அப்ப தன்னுடைய மகனுக்கோ அல்லது மகளுக்கோ முதல்ல வந்து அவங்கவுங்களுக்கான மாப்பிள்ளையோ பொண்ணையோ பார்த்துக்கிற அறிவை அவங்களுக்கே கொடுத்து வளர்க்கறது தான் நல்லது. இனி ஏன்னா யார் ஏற்பாடு பண்ணாலும் சிக்கல் உண்டுதான். நல்லா அமைந்தால் மகிழ்ச்சி, இல்லைன்னா அது அவங்களா பார்த்துக்கிட்டதுங்கிற ஒரு நிறைவாவது இருக்கும் இல்லையா? அவர்களுக்கு பொறுப்பும் கூடுதலாக இருக்கும். ஏன்னா நம்மளா தேடியது, நம்ம இன்னும் கொஞ்சம் பொறுப்பாக அதை காப்பாற்றணும் அப்படின்னு. மூன்றாவது, அப்படி நடக்காத போது, ஏன்னா இது நம்முடைய மரபு வழிப்பட்ட சிந்தனை. தந்தை பெரியார் அவர்களே என்ன சொன்னார்கள்னா, எனக்கு ஒரு பெண் இருந்திருந்தால் அதை நான் மீனாம்பாள் சிவராஜுடைய மகனுக்கோ அல்லது சத்தியவாணி முத்துடைய மகனுக்கோ திருமணம் செய்து கொடுத்திருப்பேன். நீ எப்படி செய்வாய்? அவங்க காதலிச்சுதானே திருமணம் செய்ய வேண்டும் என்பதுதானே உன் கொள்கை என்று கேட்டால் அவர்களை அப்படி காதலிக்கிற மாதிரி சொல்லி கொடுத்து விடுவேன் அப்படி என்று பேசியிருக்கிறார். அப்போ அதுல என்ன என்ன அடிப்படை கருத்துன்னா, நீங்கள் தேடுகிற உங்கள் வீட்டுக்கு வருகிற மருமகளையோ மருமகனையோ கொள்கை வழியில் தேடினால் குழப்பம் இருக்காது. அப்படி கொள்கையோடு இணைந்த குடும்பம்தான் ஐயா பாவலரேறு அவர்கள்.